கதை இல்லை, இது மந்திரம்.
மந்திரம்.
எல்லாமே மந்திரம் தான். இதை எல்லாருமே தெளிவா படிச்சு அதுல இருக்கிற கருத்தை தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அது பலிக்கும். இதை சொன்னால் பாம்பு கடித்தாலும் பொழைச்சுக்கலாம். அப்படி மட்டும் இல்லை, இப்போ சண்டை போட்டிருக்கிறாங்க ரெண்டு பேரும், சாகல.
ஆகல ஒன்னா ஒரே.
ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே பலம், பலம் இருந்தாலும் ரெண்டு பேரும் சண்டை செய்தாலும் சராசந்திரன் பிறந்தது ரெண்டு தாய் வயிற்றுல பாதி பாதியே பிறந்தான்.
ஆ ஆமா
எப்படி ஒரு காலை பிடிச்சு கிழிச்சா ரெண்டு பக்கமும் எப்படி பாதி பாதி எல்லா உறுப்புகள் வருமோ அதே மாதிரி ரெண்டு தாய் வயிற்றுல பிறந்தவன். அதை சரதேவி ஒன்று படுத்தி சாப்பிடலாம் என்று ரெண்டு கையில ரெண்டு பிளவை எடுத்து ஒன்று சேர்த்து சாப்பிடலாம் என்று பிடிக்கிற போது இந்த உருவம் ஒன்னா கூடிக்கிச்சான்.
ஆமா
உடனே உடனே அம்மா என்று அழைத்ததான் அந்த உருவம்.
ஆ
இப்ப பாதி வாய் பேச முடியுமாடா?
பேச முடியாது, பேச முடியாது.
பாதி நாக்கு பேசுமா? பேச முடியாது. பாதி உடலும் பேசாது. ஒன்று சரதேவி எடுத்து ஒன்னா பிடித்த உடனே இது உடம்பு ஒன்றா கூடி அம்மா என்று அழைத்ததான் சரதேவி. சரதேவி சொன்னால், மகனே அம்மான்னு கூப்பிட்ட, அம்மான்னு கூப்பிட்ட பிள்ளைய யாருன்னா எந்த தாயினா கொல்லுவாங்களா?
ஆஹா
கொல்ல மாட்டேன், உன்னை நான் கொல்ல மாட்டேன், உன்னை காப்பாத்துறேன் அப்படி என்று அந்த அம்மா தான் இவருக்கு உயிர் கொடுத்தது. அந்த சரதேவி அருளால தான் இவன் கிழித்து போட்டாலும் உயிர் பெற்று எழுந்து கிடக்கிறான் சரதேவி நினைத்தால். அதனால இவனை கொல்லணும், அதுக்கும் வழி இருக்கிறது. சரதேவி இடத்துல போய் நான் சொன்னாதான் அவ இவனை கவனிக்க மாட்டான். இவன் மடிந்தாத்தான் இந்த அரசர்களை விடுதலை செய்ய முடியும்.
ஆமா.
அதனால இப்ப என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
இந்த ரகசியம் அர்ஜுனனுக்கிட்ட சொல்லணும்.
ஓ
அர்ஜுனன் எங்கிறான் பாரு. அர்ஜுனா, பீமனும் சராசந்தனும் சண்டை செய்கிறார்கள்.
மாமா. ஆ
உடலை கிழித்து போட்டாலும் உருவம் ஒன்று கூடுகிறது.
ஆ ஆ
என்ன காரணம்? பீமன் இப்படி கிழிக்கிறான், படுற கீழே நிமிந்து படுற, இப்படி பிடித்து இரண்டா இப்படி கிழிக்கிறான். பிடிச்சி கிழித்து ரெண்டும் தனித்தனியா வருது, அப்படியே விடுறான்.
ஆ ஆ ஆ
அப்படியே விட்டா என்ன ஆகும்? அந்த உறவு சரதேவி நினைத்த உடனே அப்படியே வந்து ஒட்டா சேர்ந்துக்குது, உயிர் பட்டி எழுகிறான்.
ஆ ஆ ஆ
இப்ப அவன் என்ன செய்யணும் தெரியுமா? இப்படி ரெண்டா கிழித்து இந்த ஒரு காலை தூக்கின்னு போய் இந்த தலை பக்கமும் இந்த தலை பாதி எட்டுன்னு வந்து இந்த காலை பக்கம் போட்டா உருவம் கூடுமா?
ஆ ஆ கூடாது.
அது மாதிரி நீ பீமங்கிட்ட போ, சண்டை செய்யற பாவனையா போகாது.
ஆ ஆ
அவனிடத்துல இப்படி கிழித்து இப்படி மாத்தி போடுன்னு சைகை கையை மட்டும் காட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் ஞானம் உள்ளவன், அவன் தெரிந்துக்குவான். அவன்கிட்ட இதை சொல்லு, அவன் தெரிந்து அப்படி மாத்தி போட்டானா உயிர் உருவம் ஒன்றாக கூடாது, இது உயிர் கொடுக்காது என்று சரதேவிக்கு நானும் சொல்லிட்டு வரேன்.
ஆ ஆகட்டும்.
போ எல்றா, நாம போல வரேன்.
இந்த சதாசந்திரனை எத்தனை முறை கிழித்திருந்தாலும் மீண்டும் உயிர் பெற்று வருகிறான். டாய் மூடனே சராசந்திரா, டாய் அர்ஜுனா, இருவரும் சேர்ந்து சண்டை செய்கிற போது இந்த யுத்த பூமியில் வந்திருக்கிறாயே, என்ன சமாச்சாரம்?
அண்ணா சண்டை செய்வதை பார்த்து மெச்சினேன். பார்த்தா இருவரும் சென்று மடித்தார்கள். கிருவியான பேர் சென்று சொல்லியே சண்டை பார்த்து மெச்சினேன்.
சபாஸ், அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேன்.
சபாஸ் சபாஸ் அண்ணா.
டாய் சராசந்திரா, டாய் உன்னை எப்படி கொல்ல போகிறேன்?
டேய் டேய் பீமா, டேய் பார்க்கலாமாடா?
டேய் மூடனே, ஏ அண்டர் பொறி வருத்த ஆள் பறித்தானே பீமன் கொக்கரித்தானே. அண்டர் பொறி பறிக்க ஆள் பறித்தானே பீமன் கொக்கரித்தானே. ஏ பாருடா உன்னை டாய் மூடனே, டாய் சராசந்திரா, உன்னை விட மாட்டேன். ஆய் அக்காலா ஓலி இன்னைக்கு கூட செத்து போற போட செத்து கொன்று விட்டேன், சராசந்திரனை கொன்று விட்டேன். இருந்தாலும் பக்கத்துணையாக இருந்த என்னுடைய மாமாவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். மாமா,
பீமா,
சராசந்திரனை கொன்று விட்டேன் மாமா.
ஒரு நாட்டு அரசனை கொலை செய்திருக்கிறார்.
ஆ
நாட்டு அரசன் மடிந்து விட்டால் இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
ஆஹா,
அதுக்கு இப்போ ஒரு அரசன் தேவை.
அதனால் யாரு மாமா?
சராசந்தனுக்கு மூன்று பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஆ
ரெண்டு பெண்கள், ஒரு ஆண் பிள்ளை.
ஆஹா
அந்த ரெண்டு பெண்களும் கம்சனுக்கு கொடுத்தார்கள்.
ஆ
நந்தனி சுந்தனி ரெண்டு பேரும் அக்னியிலே விழுந்து கணவன் மாண்டு விட்டார் என்று இறந்து விட்டார்கள்.
ஆஹா,
ஆண் பிள்ளை ஒருவன் இருக்கிறான், அவன் பேரு சகதேவன்.
சகதேவன்.
அவன் அழைத்து இந்த நாட்டுக்கு முடிசூட்டி அரசனாக்கி விட வேண்டும்.
ஆஹா, ஆகட்டும் ஆகட்டும் மாமா. பாரு, சகதேவன் இருக்கிறான்.
சகதேவன் இருக்கிறானா?
ஆமா.
சரி இரு.
தாய் சகதேவா, உன்னுடைய தந்தையாரை கொன்று விட்டோம்
சகதேவா வாங்க.
என்றா.
இப்போ உங்க அப்பா இருக்கிறார் பாரு.
ஆ ஆமா.
சராசந்திரனை நான் கொன்று விட்டேன்.
ஆமா,
ஆ
உங்க அப்பாவை கொன்னுட்டான்.
எங்க போவியா?
ஆமா.
அவன் போன வந்து
அவன் போன மயிரே சுடு.
ஏன்டா அப்படி சொல்ற?
எங்க அப்பா.
நீதியான ஆட்சி பண்ணல, அதர்மம் செய்தார்.
ஆமா, எங்க அப்பா சரியில்லை, சரியில்லை எங்க அப்பா.
அதர்மம் செய்தவர்கள் அனைவரும் அதிவிரைவாக அழிவார்கள் என்பதை பார்க்கிற மக்களும் தெரிஞ்சுக்கணும். இதை எல்லா உலக நாடு கேட்குது, அவங்களும் தெரிஞ்சுக்கணும். தவறு பண்றவன் யாரா இருந்தாலும் அவன் தண்டிக்கப்படுவான் இல்லையா?
ஆ ஆமா. ஆ
ஆனாலும் உங்க அப்பா சராசந்திரன் மாண்டு விட்டான் பீமன் கையால்.
ஆமா.
ஆனா இந்நாட்டுக்கு அரசன் தேவை. அதனால இந்த நாட்டை உனக்கு முடிசூட்டி உன்னை அரசனாக்கியிருக்கிறேன்.
ஆ
இந்த நாட்டு மக்களை கவனிப்பது நீ.
நான்.
ஆமா.
ஆ
இப்போ இப்போ முன்ன ஒண்ணு சொன்ன பத்தியா, ரெண்டு மந்திரம்.
ஆமா.
எனக்கு சொல்லிக் கொடுத்த மந்திரம் கத்துக் கொடுத்த இந்த பாம்பு மந்திரத்தை கத்துக் கொடுத்த மகான் இன்னும் உயிரோடு இருக்கிறார்.
ஆ.
அவர் எங்க இருக்கிறார் தெரியுமா?
எங்க?
பையூர்ல, காவேரி பண்ணத்துக்கு தாட்ட பையூர்ல இருக்கிறார், தருமபுரி போற ரோட்ல.
பையூர்.
இந்த மந்திரத்தை கத்துக்கிறதுக்கு அவர்கிட்ட நான் எத்தனை நாள் போனேன்னு யாருக்குன்னா தெரியுமா?
ம், தெரியாது.
மந்திரத்தை யாரும் கத்துக் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இன்னொன்னு சொல்றேன் கேள், மந்திரத்தை யாருன்னா கத்துக் கொடுப்பாங்களா?
கற்றுக் கொடுக்க மாட்டாங்க.
அறிவாளி கத்துக் கொடுக்கணும்.
ஆ.
இப்ப ஆட்டம் கத்துனுக்கிறேன்னா இதை உங்களுக்கு உங்க மாதிரி ஆளுக்கு கத்துக் கொடுத்தா தான் நீ கத்துக்குவ.
ஆமாம்.
ஆனா மந்திரத்தை கத்து கொடுக்கணும், அவன் தான் அறிவாளி. ஆனா பையூர்ல இருக்கிற என்ன ஆசான்கிட்ட நான் மந்திரம் கத்துக்க எத்தனை நாள் போனா இருக்குன்னா தெரியுமா?
தெரியாது.
மூணு மாசம் போன அந்த பாம்பு கடிச்ச வீட்டுல இருந்தே காப்பாத்துற மந்திரத்தை கத்துக்கிறதுக்கு எத்தனை நாள் எவ்வளவு நாள் போனா?
மூணு மாதம்.
மூணு மாசத்துக்கு எத்தனை நாள்?
தொண்ணூ தொண்ணூ தொண்ணூறு நாள்.
ஆ அவ்வளவே. அத்தனை நாள் போன இந்த ஒரு மந்திரத்தை கத்துக்கிறதுக்கு அவர் எனக்கு கத்துக் கொடுத்த ஆசான் உயிரோடு இருக்கிறார்.
ஆ.
அவர் இதை கேட்கணும்னு தான் இதை சொல்றேன். ஏன் தெரியுமா?
யா.
மந்திரம் இருக்கிறத நாம எப்ப சாவுன்னு தெரியல.
ஆமாம்.
மூணு மாசம் போனோம்னா அதுக்குள்ள சேர்த்து போட்டு தான் மந்திரம் அவராடி மண்ணாயிட்டு
ஆ.
அது கச்சோடிக்கு போகுது.
யாருக்கும் தெரிஞ்சிருக்காது.
தெரிஞ்சிருக்காது.
ஆ.
மந்திரத்தை யாரு கத்து வச்சிருந்தாலும் எந்த மந்திரமா இருந்தாலும் எழுதி வைக்கணும், இல்லைன்னா அடுத்தவங்க கிட்ட சொல்லி வைக்கணும்.
ஆ. ஆமாம். ஆமாம்.
இந்த மாதிரி மந்திரமெல்லாம் உலகத்தில எல்லா செடி மூலிகை இருக்கிற அனைத்துமே மந்திரத்துக்கு ஆகுது. ஆனா சொல்லி கொடுக்கல யாரும்.
ஆமாம்.
இதெல்லாம் சொல்லணும், சொல்லி கொடுக்கணும். அந்த மகான் தான் எனக்கு இந்த மந்திரத்தை கத்து கொடுத்தார்.
ஆ.
ஆனா இந்த பாம்பு மந்திரம் மகாபாரத புராணத்திலே எழுதியிருக்கிறாங்க. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஒருத்தர் கிட்ட இருக்கிறது யாருக்கும் தெரியாது.
ஆமாம்.
எழுதி வைத்தது எல்லாரும் தெரியலாம், படிச்சவங்க தெரிஞ்சுக்கலாம். எழுதாதது படிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம்.
அப்படி ஆச்சு, நீ இது மாதிரி பண்ணாத.
ஆ. ஆ.
ஏன் இதை உங்ககிட்ட சொல்றேன்னா, நீ இளம பையன், நீ சின்ன பையனா, உனக்கு நாட்டை முடிச்சு விட்டுட்ட, நீதியை தெரிந்து நடந்துக்கான்னு சொல்ற.
ஆ. சரி.
சரியா?
சரி மாமா, இவனுக்கு பட்டத்தை கட்டலாமா?
நீ என்ன பண்ற?
ஆ.
நாளைய தினம் தர்மராஜன் இந்திர பிரசத்துல ராஜசூயாக செய்ய போறான்.
ஆ. ஆ.
அதனால ராஜசூயாகம் செய்தாலும் அவனிடத்திலே பொன்பொருள் குறைவா இருக்கிறது.
ஆ. ஆ. ஆமாம்.
உன் நாட்டில் இருக்கும் பொன்பொருள் எல்லாம் யானை மீது ஒட்டக மீது ஏற்றி நாளைய தினம் இந்திர பிரசம் வந்து சேர்.
ஆ. சரி.
ஏகத்துல நீயும் கலந்துக்க,
ஆ, ஓகே.
நீதி தெரிஞ்சுக்குவ. அப்ப அங்க வந்தினா ஆமா போலாமா?
நானே. போகலாம்.
போ, நீ உன்னாட்டுக்கு போ. பீமா, சீக்கிரமாக சென்று உன் அண்ணா தர்மராஜனிடத்தில் சொல்.
உட்காருடா, அமரா. ஆ மாமா சென்று. ஆஹா,
என்ன சொல்லணும் தெரியுமா?
என்னவென்று?
கொஞ்ச நேரம் நில். இந்த நாட்டுக்கு இப்ப யார் அரசன்?
சகதேவன்.
அரசே, நான் கடவுளா இருந்தாலும் நாட்டுக்கு நீ அரசன்.
ஆ. ஆமாம்.
உனக்கு நான் மரியாதை கொடுக்கணும். உன்னை நான் வணங்குகிறேன். வாழ்க.
வாழ்க வளமுடன்.
ரைட். எப்போது எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாயோ உன் தந்தையான சராசந்திரன் முன்னூத்தி அறுபது ராஜாக்களை சிறை வைத்திருக்கிறான் சரதேவிக்கு நரமதையாக செய்ய.
ஆ. ஆ. ஆ.
எழுதுவாங்க. முன் முதல் அந்த அரசர்களை விடுதலை செய். அரசர்களே,
ஓய்,
உங்களுக்கெல்லாம்
உங்களுக்கெல்லாம் விடுதலை.
விடுதலை. ஆ, இங்க பாரு, இங்க பாரு அரசரே,
விடுதலை செஞ்சிட்டியா?
நாளைக்கு யமுனா டீச்சர் காட்டணும்.
விடுதலை செய்து விட்டாய். சரி, நல்லது. நாளை வந்து இந்திரபிரசம் சேர். பீமா, அண்ணா இடத்திலே சென்று ஐம்பத்தஞ்சு நாட்டு அரசர்களை விடுதலை செய்தாச்சு.
ஆ மாமா. ஆஹா. ஆய்
எல்லா நாட்டுக்கும் மன்னர்கள் போய்விட்டார்கள்.
ஆய் ஆஹா.
எல்லா நாட்டுக்கும் நிருபம் எழுதட்டம். உங்க நாடு தவிர மீதி ஐம்பத்தஞ்சு நாடு, ஐம்பத்தாறு நாட்டிலே இந்திரபிரசம் விட்டு ஐம்பத்தஞ்சு நாட்டுக்கு நிருபம் எழுது.
ஆய் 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 ஆய்
எல்லா நாட்டு அரசர்களும் இந்திரபிரசம் வரட்டும்.
ஆஹா.
யாகத்தை பிறகு செய்யலாம்.
ஆகட்டும் மாமா.
புறப்படு. சிவஜெயம்.
ஆய்
மரியாதைக்குரிய முனியப்பனையா அவர்கள் விழாவுக்கு வருகை தந்த நூறு ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆய் ஆய்
முனியம்மாளா தாயாக வைத்த கௌரம்மாள் மீதிலே பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆய் ஆய்
கௌரம்மாள் அவர்கள் முனியப்பனையா குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்.
ஆஹா.
சிறந்த செல்வமும் நிறைந்த ஆயுளும் சகல வளமும் நலமும் பெற்று இனிதே வாழ ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆய் ஆய்.
அவர் அளிக்கப்பட்ட பணம் நூறு ரூபாய் நமக்காக.
ஜெயம்.